Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சுது. இப்போ திரும்பவும் அதே பஞ்சாயத்து. அப்போ என்னடான்னா ஆளுநர், இப்போ முதல்வர், அதே Tamil Thai Valthu. என்னதான் பிரச்சனை?
கோயம்புத்தூரில் அரசு நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்பதற்காகவும் ஆய்வு செய்வதற்காகவும் அரசு நலத்திட்ட உதவிகள் எந்தளவுக்கு மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்வதற்காகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரி விஷயங்களுக்காக கோவைக்கு முதலமைச்சர் Mk Stalin சுற்றுப்பயணம் வந்தார். அதில் வந்து நேற்று வந்து 2 அரசு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துட்டு இருந்திருக்கார். 2 அரசு நிகழ்ச்சியிலும் Tamil Thai Valthu பாடப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பதிவுப்பட்டிருக்குது. Anbumani யும் அவர் ட்விட்டரில் அந்த எதிர்கருத்து வச்சிருக்காரு, இப்போ பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு நிகழ்ச்சியில் Tamil Thai Valthu பாடாமல் முதல்வரே கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அரசு நிகழ்ச்சியில் Tamil Thai Valthu பாடப்படலை, இது நியாயமா அப்படிங்கிற விஷயத்த கோட் பண்ணியிருக்காரு. கோட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 10/2/2019 திருப்பூர் வந்த பிரதமர் மோடி, அன்றைய பிரதமர் மோடி, இன்றைக்கி அவர் தான் பிரதமராக இருக்கார் துரதிருஷ்டவசமாக, மோடி வந்து கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் Tamil Thai Valthu பாடலை அப்படிங்கிறத அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் Mk Stalin வந்து கேள்வி கேட்டார். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அரசு நிகழ்ச்சியில் அவர் புறக்கணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பதிவு பண்ணுறார். இரண்டாவதாக 17/12/2021 அரசாணை எண் MS number 1039
number மதிக்குமா?
பிரிவு 7C, ஓகேவா, தமிழில் ஈன்னு போட்டிருந்தாங்க, இப்போ இங்கிலீஷில் சி தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அரசு நிகழ்ச்சிகள், கல்வி நிலையங்கள், தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்து பொது நிகழ்ச்சிகள்லையும் Tamil Thai Valthu கட்டாயம் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு அரசாணை போட்டுட்டு அந்த அரசாணையை முதலமைச்சரே மீறுகிறார், இது நியாயமா? Tamil Thai வாழ்த்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, டியூன் தப்பு அப்படின்லாம் ஆளுநர் விஷயத்தில் அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் பாடாமலே போகிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்த கேள்வி கேட்டிருக்கார். பாடாமல் போனது இனிமே எதிர்காலங்களில் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னது இல்லாமல், அடுத்தபடியாக நீங்கள் வந்து Tamil Thai வாழ்த்தை புறக்கணித்தது தவறு அப்படின்னு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறதையும் Anbumani சுட்டி காட்டியிருக்கார்.
ரைட். இதுக்கு சின்னவரே பரவாயில்ல போல. அவர் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் ஒரு சம்பவங்கள் நடந்ததே.
சின்னவர் வந்து ஸ்டண்ட் அடிக்கிறதுக்காக பண்ணார், அந்த ஸ்டண்ட்டில் தான் மாட்டி விட்டாங்க. சரி, நம்மளையும் மாட்டி விட்டாங்கன்னா அவரால் டெக்னிக்கலாக வந்து சமயோஜிதமாக பதில் சொல்லிட்டார், இவருக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறனால தான் இவர் வேணான்னு மொத்தமாக புறக்கணிச்சார் போல இருக்கு. அதுக்கு பேசாமல் ரெக்கார்டு வாய்ஸை போட்டு விட்டு ப்ளே பண்ண விட்டு போகலாம். பட் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
அப்படி போட்டிருந்தா கூட அமைதியாக விட்டுருந்துருப்பாங்க. இப்போ பாடவே இல்லைல்ல. ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு இதை வந்து புறக்கணிக்கும் போது அப்போ வந்து கேட்பாங்கல்ல அப்போ எல்லாரும்.
Tamil Thai வாழ்த்தும் பாடப்படலை, தேசிய கீதமும் பாடப்படலை, மொழிப்பண் நாட்டுப்பண் இரண்டுமே பாடப்படலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ரைட். இதை பாஜக யாராவது கையில் எடுத்திருக்காங்களா?
அக்கா பேசுவாங்கல்ல, நம்ம அக்கா தான் வந்து அண்ணாமலை வர வரைக்கும் அக்கா குறுக்க முறுக்க உருண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அக்கா வந்து கேட்டிருக்காங்க. அதே தான் கவர்னருக்கு அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணீங்க, இதுக்கு பஞ்சாயத்து பண்ணீங்க, இதை பண்ணீங்க, அதை பண்ணீங்க, இப்போ நீங்கள் பண்ணுறது யோக்கியமா, நீங்கள் பண்ணுறதுக்கு சரியா, அப்படி இப்படின்னு அக்காவும் கேட்டிருக்காங்க. அவங்க வழக்கம் போல் வந்து ட்விட்டரில் அதை பேசியிருக்காங்க.
சண்டை அடிக்கிறத தாண்டி ஸ்டண்ட் அடிக்கிறத தாண்டி அவங்க கேட்கறது கரெக்ட் தானே? நாங்கள் பண்ணால் மட்டும் தப்புன்றீங்க, என் ஆளுநருக்கு ஒரு நியாயமா முதல்வருக்கு ஒரு நியாயமானு அவர் கேட்பாங்கல்ல.
இத்தனைக்கும் ஆளுநர் பீகாரிக்காரரு, அவரே அந்த வார்த்தையை கண்டுபிடிக்கலன்னா வேற கேள்வி கேட்டீங்க. அவர் வேற வந்து ஆமாம் நான் வந்து அச்ச சுத்தமாக பாடுவேன், மனசாட்சியோட பாடுவேன் அப்படின்லாம் பண்ணார். ஆளுநர் பண்ணது தப்பு தான், ஓகேவா? அன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு. இப்போ ஆளுநர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கணும். அன்னைக்கு நீ யாரு என்னான்னு கேட்டியடா, இப்போ நீ யாரா அப்படின்னு பட்டுன்னு திருப்பி கேட்டாருன்னா கஷ்டத்தான். ஒருவேளை எம்ஜிஆர் சொன்ன மாதிரி பழைய டைலாக் எடுத்துகிட்டு வந்து அவர் எதுவும் டைலாக் பேசினார்னா ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆருக்கும் ரவிக்கும் வேற ஒரே இணக்கப்பாடு, ஒரே இனக்குழு, அதனால் டப்புன்னு அதை எடுத்துகிட்டு வந்து எதுவும் பேசிட்டாருன்னா
ஆனால் அது மாதிரி இப்போ வரைக்கும் எதுவும் அவர் கேட்ட மாதிரி தெரியலையே.
இல்லை அவர் காதுக்கு போயிருக்காது. மேபி போன உடனே இல்லை வேறு எங்கேயாவது ஃபங்க்ஷன் வைக்கும்போது வந்து இப்படி தான் அன்னைக்கு என்னை கழுவி ஊற்றுனாங்க, இன்றைக்கி வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது கான்வெகேஷனில் போகும்போது பேசிட்டு வருவார்.
சரி, அக்காவை பற்றி பேசிக்கிறதுமே Tamil Thai Valthuக்கு மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வழக்கம் போல் Tamarai தாமரைன்னு அக்கா ஒரு பக்கம் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க போலயே.
அரசு வந்து நிறைய இடத்துல பூங்காக்கள் அமைக்குது, பூங்காவில் குளம் வைக்கப்படுது, ஓகேவா? அதை சிஎம்டிஏ சார்பில் அமைச்சர் sekar babu பார்வையிட்டிருக்கார். பார்வையிடும்போது குளம் அப்படிங்கிறது எதுக்கு?
நிறைய பறவைகள்லாம் இருக்கும், அங்கே உயிரினங்கள் இருக்கும், அதை தாண்டி பூக்கள் அதில் ஏதாவது வளர்ந்ததுன்னா
பூக்கள் அப்படிங்கிறத தாண்டி குளத்தில் போட்டிங் விடுவாங்க நிறைய இடத்துல.
ஆமாம்.
இப்போது நீங்கள் அந்த கேஎம்சி பக்கத்தில் சேத்பட்டில் எக்கோ பார்க்கில் பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்கும். அதை தாண்டி வந்து தண்ணி தேங்கி நிற்கிதுன்னா அந்த தண்ணியை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் வருவாங்க. அதில் ஆகாய Tamarai இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு அது அந்தளவுக்கு இருக்காது அப்படிங்கிற. இப்போ நீங்கள் வந்து அது நார்மலாக இருக்க நீர்த்தேக்கத்தில் இருக்க குளங்கள் அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு பூங்கா அமைக்கிறீங்க, அதில் குளம் அமைக்கிறீங்கன்னா அதில் எதுக்கு ஆகாய Tamarai அப்படின்னால அதெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவர் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் எக்ஸாக்டாக சொன்னாருங்கிறது தெரியல, அது மீடியாஸில் ஃப்ளாஷ் ஆச்சு, பட் அதை நம்ம கவனிக்கல. நேற்று முந்தானத்தை அது போட்டாங்க, ஆகாய தாமரைகளை அகற்றுங்க அப்படின்னு ஒன்று ஆகாய தாமரைன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? உடனே அக்கா வந்து தாமரைன்னு சொன்ன உடனே நம்ம தான் வந்து Tamarai மலர்ந்தே தீரும் அப்படின்னு அக்கா தானே தமிழ்நாட்டில் முத முத உருட்டினாங்க, அந்த கேப்ஷனை கொண்டு வந்தது. அதை வந்து அக்கா மறுபடியும் கையில் எடுத்து பேசியிருக்காங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்லும் போது அவர் ஆகாய தாமரைன்னு சொன்னாருன்றீங்க, ஆனால் ஃபுல்லாக நியூஸில் ஃபுல்லாக Tamarai வளரவே கூடாது அப்படின்னு அமைச்சர் சொன்னாருன்னு ஃப்ளாஷ் நியூஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது அமைச்சருக்கு எதிராக சொல்லணும்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அக்காவுடைய விஷயங்கள் தான் ஹைலைட்டு. குளத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றியே, ஒவ்வொரு வீட்டிலையும் வளரும், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அக்கா கேட்குறாங்க. சொல்லிட்டு இந்த குளம் மட்டும் இல்லை, நீங்கள் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களா, கூவத்தை சீரமைக்கிறோம், அந்த கூவத்தை நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வந்து கூவத்தை சீரமைச்சு அங்கேயும் நாங்கள் வந்து தாமரையை வளர வைப்போம் அப்படின்னு இருக்காங்க. அக்காவுடைய ஃபினிஷிங் டச் தான் ஹைலைட்டு, ஓகேவா? அதை பார்த்து படிச்சிடுறேன். இது வெறும் சத்தம் அல்ல, சத்தியம் சாத்தியம். லட்சிய பற்றுள்ள தொண்டர்களாலும் லட்சக்கணக்கான சேர்ந்த புதிய உறுப்பினர்களாலும் இது சாத்தியம் என்பது சத்தியம் அப்படின்னு சினிமா பஞ்ச டைலாக்லாம் பேசியிருக்காங்க அக்கா. இந்த நைட்டு எதுவும் பாகுபலி படம் எங்கேயும் பார்த்தாங்களான்னு தெரில. பாகுபலி ரீசெண்டாக டிவியில் போட்ட மாதிரி தெரியல, எதுவும் ஓடிடியில் பார்த்தாங்களான்னு தெரில.
அப்பாக்கு பிள்ளைங்கிறத அப்ப கொஞ்சம் கொஞ்சமாவது நிரூபிக்க வேண்டாமா?
இல்லை வேணாம்.
அப்பா வந்து மொழி போராட்ட தியாகி, நீங்கள் வந்து அவர் காங்கிரஸ்காரரு, நீங்கள் வந்து காவி கட்சியில் இருக்கீங்க. அந்த காவி கட்சியில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது வேணாம், விட்டுருங்க.
சரி, இதெல்லாம் போக வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு, அதாவது எதிர்கட்சியாக இருக்கா இல்லையானே தெரியல, அங்கேருந்து கேள்வி கேட்ட Edapadi Palanisamy அவர்களுக்கு அமைச்சர் மாசு பதில் சொல்லியிருக்காரு போலயே, பயங்கரமாக கணக்கு புள்ளி விவரங்கள்லாம் வச்சு.
வழக்கம் போல் மாசு வந்து அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுவார் தான். ஓகேவா? இர்ஃபான் விஷயத்தில் என்ன குதி குதிச்சாரு, நடவடிக்கை எடுத்தே தீர்வோம் அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்தாரு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இன்ன வரைக்கும் அவன் வரல, அவன் வீடியோ போட்டு சுற்றி தான் இருக்கான். ஓகேவா? மாசு பேசுறதுலாம் வந்து மாசுவை வந்து அவங்க கட்சியிலே யாரும் மதிக்க மாட்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நம்ம மதிக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளாவது மதிக்கிறோமே அவர் சந்தோஷப்பட்டுக்காருன்னு நினைக்கிறேன். அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, ஊழியர்கள் பற்றாக்குறை, இதை வந்து எடப்பாடி சுட்டி காட்டியிருக்கார். உடனே இவர் வந்து நீ என்ன ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தியா தெரியுமா அப்படின்னு வந்து இந்த கட்டபொம்மன் டைலாக் இருக்கும்ல, வயலுக்கு வந்தா அந்த மாதிரி வந்து இவர் நான் போய் பார்த்தாரா, பார்க்காமலே வந்து உட்காந்த இடத்துலேருந்து இப்படிலாம் பேசலாமா, எல்லா இடத்துலையும் இருக்குது ஆச்சா பூச்சா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த விடியல் அரசில் விடியாமல் இருக்கிற ஒரு துறை விளங்கவே விளங்கலை அப்படின்னா அது வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை தான். அதுக்கு ஏன் மாசுவை போட்டாங்கன்னு தெரியல. மாசுவை போட்டனாலேயே அவர் செய்கிறேங்கிற பேரில் சிறப்பாக சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஓகேவா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, கோச்சுக்கு போறாரு மனுஷன்.
பரவாயில்ல, வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, பப்ளிசிட்டிக்காக மட்டுமே ஒரு மனுஷன் அரசியலுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னா ஜிக்கு ஈக்குவலாக இல்லை, ஜியை விட அதிகமாகவே பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக இது பண்ணுவார். ஆஃபீஸர் இல்லை வேலை பார்க்கல அப்படின்னா அவர் அதெல்லாம் கிடையாது. நான் இன்ஸ்பெக்ஷன் போவேன், மெமோ கொடுப்பேன், சஸ்பெண்ட் பண்ணுவேன், டிஸ்மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சகட்டு மணிக்கு இவர் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். அங்கே உண்மையிலே மருந்துகள் பற்றாக்குறை இருக்குது, மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்குது, மருத்துவ உபகரணங்கள் ஏகப்பட்ட பற்றாக்குறை இருக்குது. ஆனால் நம்மளால் அதை பற்றிலாம் கேட்டால் இங்கே நாங்கள் ரெக்ரூட் பண்ணோம், அங்கே ரெக்ரூட் பண்ணோம்னு வாய்க்கு வந்ததை உருட்டுவார். ஓகேவா? முதல்ல இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த நியூஸை நம்ம வந்து கோட் பண்ணுவோம். பெரிஃபரல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பெரியார் நகரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. 300 பெட் இருக்குது. 300 பெட்டில் 50% வந்து அங்கே வேக்கண்டாக அது ஆக்குபை ஆகுது. 150 பெட்டில் அங்கே பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆனால் அங்கே டாக்டர்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது.
150 பேஷண்ட்டுக்கு ஒரு டாக்டர் கூட இல்லையா?
டாக்டர் இல்லைன்னு இல்லைம்மா, போதிய எண்ணிக்கையில் டாக்டர் இல்லை.
ஓ ரைட்டு.
அந்த மருத்துவமனைக்கு சாங்ஷன் செய்யப்பட்டிருக்க டாக்டர்கள் வந்து 19 பேர், ஒரு சூப்பரிண்டென்டன்ட். ஆனால் அங்கே இருக்கிறது 10 டாக்டர். ஓகேவா? சூப்பர்டென்டன்ட்டையும் சேர்த்து 10 பேர், 9 பேர், 10 பேர் லேக் ஆகுது. 25 நர்ஸு அலாட் பண்ண இடத்துல 20 பேர் தான் இருக்காங்க, 5 நர்ஸு லேக் ஆகுறாங்க. அப்படிங்கும்போது எப்படி நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறது? இத்தனை பெட்டு இருக்குது, இத்தனை பெட்டு இருக்குது அப்படின்னா பெட்டாக வைத்தியம் பார்க்கும் அப்படின்னு திருப்பிட்டு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்கிறது?
நல்ல கேள்வி தானே.
ஓகேவா? அதான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து திருப்பி வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்கிறாங்க. இல்லை பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கவங்கள ரொட்டேஷன் பேசிஸ் அப்படிங்க. பிஜி படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ரொட்டேஷன் பேசிஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் 300 பெட் இருக்குன்னா அந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்ட்ரென்த் என்னென்னு பார்த்துக்கோங்க. அப்போது பிஜி டாக்டர்ஸை நீங்கள் கொண்டு வரீங்க ரொட்டேஷன் பேசிஸ் 300 3 மாதத்துக்கு வந்து அவங்க ரொட்டேஷனில் இருப்பாங்க. இப்போ நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். ஓகேவா? இப்போ வந்து நான் அக்டோபர் நவம்பர் மாதம் நான் போகிறேன், எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அவங்க வந்து மெடிசின்ஸ் கொடுக்குறாங்க, மெடிசின்ஸ் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மெடிசின்ஸை விட்ட பிறகோ இல்லை வேறு ஏதோ ஒரு 3 மாதம் கழிச்சோ 6 மாதம் கழிச்சோ சைட் எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்னா நான் போய் அந்த டாக்டரை பார்க்கலன்னா அந்த டாக்டர் இருக்க மாட்டேன்.
ஆமாம்,
அந்த டாக்டர் கிளம்பி போய் வேற ஒரு டாக்டர் இருப்பார். திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்டில் தான் அப்போ கவர்மெண்ட் டாக்டர் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டாங்களா அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர்லாம் ரேர் அக்கேஷன்ஸ்.
திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
இங்கே 3 மாதம் அந்த டாக்டர் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது கண்டினியூட்டியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து அதாவது 150 பெட்ஸ் வந்து அங்கே ஃபில் ஆகுது. 3லேருந்து 5 சர்ஜரி வரைக்கும் ஒரு நாளைக்கு தினசரி அடிப்படையில் நடக்குது. ஆவரேஜாக 2000லேருந்து 2500 அவுட் பேஷண்ட்ஸ் வராங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. ஹேமலதா நாராயணன் அங்கே சூப்பர்டெண்டாக இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்ச் 2020 அந்த மருத்துவமனையோட தேவை வந்து 800 படுக்கைகள், 120 மருத்துவர்கள் தேவைப்படும். ஆனால் இங்கே ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டதே வந்து இல்லை, அதை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்தபடியாக இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது, வருவோம். டாக்டர்ஸ் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, 18,000 டாக்டர்ஸில் பர்மனெண்ட் டாக்டர்ஸில் 6,000 டாக்டர்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. போன வருஷம் 1021 டாக்டர்ஸ் வந்து நியமிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நியமிக்கலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கடந்த மார்ச் மாதம் 2663 டாக்டர்ஸ் வந்து கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, இன்னும் அதை அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கி அமைச்சர் வந்து உருட்டியிருக்கார். என்னென்னா, கால்ஃபார் பண்ணிட்டோம், ப்ராசஸ் போயிட்டுருக்கு, ஆன்லைன் கார்ப்பரேட் ஆர்கனைசேஷன்ஸோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், அவங்க ஆன்லைன் காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்துவாங்க, எக்ஸாம் நடத்தி ரிசல்ட் முடிச்சு ஜனவரியில் ப்ரொக்யூர்மெண்ட் கொடுத்து லெட்டர் கொடுத்து ரெக்ரூட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறார். எப்போது? மார்ச் மாதம் கால்ஃபார் பண்ணியிருக்கு 2024, ஜனவரி 2025க்கு தான் நீங்கள் கொடுக்கவே செய்கிறீங்க அப்படின்னா அப்போ அது எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
சரி, இதுலேயே இன்னொரு விஷயம், இப்போ வந்து இதை வந்து ப்ரைவேட் கிட்ட எக்ஸாம் நடத்துறதுக்கு, அதுவும் ஆன்லைனில் எக்ஸாம் நடத்துறதுக்கு இது பண்ணுறாங்கன்னா அப்போ கவர்மெண்ட் எதுக்கு?
டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு பிடிஆர் சொன்னார். கேங்மேன்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீ எந்த எக்ஸாம் வைக்கிற எக்ஸாம் வைக்கல எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ப்ரைவேட்டோ கான்ட்ராக்டர்ஸோ போகக்கூடாதுன்னு சொன்னார். எங்கே மதிக்கிறாங்க? பிடிஆரே தான் மதிக்கிறா, அப்புறம் சொன்னதை மட்டும் மதிக்க போகிறாங்களா? ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் இருக்குது, இதுதான் பிரச்சனை. அது வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, வேக்கன்சி இருக்குது, வேக்கண்ட் இருக்குது, வேக்கண்ட் இருக்குன்னா வேக்கண்ட் இருக்குது அந்தந்த ஹெல்த் சொசைட்டிஸே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம், கன்சாலிடேட்டட் பே தான். ஓகேவா?
ம்.
50,000 ஒரு டாக்டர் வாங்க வேண்டிய இடத்துல நீங்கள் 25,000 ரூபாய்க்கு ஒரு டாக்டர் கான்ட்ராக்ட் பேயில் உட்கார வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக ஹைகோர்ட்டில் டாக்டர்ஸ் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சிறப்பான விஷயம் அப்படின்னு நமக்கும் தோணும்.
ஆமாம்,
ஹைகோர்ட்டில் 2 டாக்டர்ஸ் பர்மனன்ட் பேசிஸில் ஃபுல் டைமாக அப்பாயின்ட் பண்ணுறாங்க ஹைகோர்ட்லேயே.
அங்கேயே இருக்காங்க ஹைகோர்ட்லேயே. ஆ.
ஓகேவா? எதுக்கு அப்படின்னா, ஒன்று வந்து general medicine specialist, general medicine specialist எதுக்குன்னு தெரில ஹைகோர்ட்டில், அதுவாது பரவாயில்ல.
ம். ம்.
கார்டியாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு ஹைகோர்ட்டில், டாக்டருங்க கேட்குறாங்க. அவர் பேர் வந்து டாக்டர் ஏ ராமலிங்கம். அவர் வந்து யாருன்னா service doctors and post graduate association உடைய தலைவராக இருக்கார். அவர் என்ன கேட்குறாருன்னா, 5 நிமிஷத்தில் ஜிஹெச் வந்துடலாம், ஓகேவா?
ஆமாம்.
ஹைகோர்ட்லேருந்து 5 நிமிஷம் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், அங்கிட்டு போனால் ஸ்டான்லி இருக்குது.
ம்
கால் மணி நேரத்துக்குள்ளே 2 பெரிய ஜிஹெச்சை வச்சுக்கிட்டு கார்டியாலஜிஸ்ட்டை கொண்டு போய் அங்கேயே வைக்கிற. ஹைகோர்ட்டில் நீ மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும், மாத்திரை கொடு, பெட்டு போடுங்க, நல்ல ஆம்புலன்ஸ் வைங்க, ஃபஸ்ட் எய்டு கொடுங்க, உயிர் காக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணிவிட்டு டப்புன்னு நீ வந்து ரெஃபர் பண்ணி ராஜீவ்காந்திக்கோ இல்லை ஸ்டான்லிக்கோ மாற்றலாமே.
ம்
அங்கே கொண்டு போய் ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை கொண்டு போய் ஹைகோர்ட்டில் போடுறதுங்கிறது வருஷத்தில் 365 நாளில் ஒரு 250 நாள் இருக்குமா? பூஜா ஹாலிடே, சம்மர் ஹாலிடேஸ்லாம் போக ஹைகோர்ட் நடக்கிறது ஒரு 200 250 நாள் நடக்கும்னா,
ம் அங்கேயும் எல்லாரும் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டேவா டெய்லி உட்கார போகிறாங்க?
என்னைக்காவது ஒரு நாள் யாராவது நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காருவாங்க. அதுக்காக ஒரு கார்டியாலஜிஸ்ட் அங்கே ஃபுல் டைமில் போடணும்.
6லேருந்து 7 நிமிஷம் கூட ஆகாது அந்த பக்கத்துல இருந்து இங்கிட்டு ராஜீவ்காந்தி வர்றதுக்கு.
அதுதான் டிபார்ட்மெண்ட் இப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்கா. அடுத்தபடியாக திருப்பி வந்து TN Tamil Nadu nurses development board அவங்க வந்து ஒரு பிரச்சனை வச்சுருக்காங்க. என்னென்னா 32,000 வேக்கன்சி இருக்குது, ஃபில் பண்ணாமல் எப்படி நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு.
இன்னைக்கு ஏதோ அவர் கணக்கு சொல்லிட்டு இருந்தாரு, 18,600 சொச்சம் அது மாதிரி.
மொத்தத்துக்கே 18,000 சொச்சம் தான் சொல்கிறாரு.
ம்
அதிமுக ஆட்சியில் பர்மனன்ட் டாக்டர்ஸே 12,000 பேர் அவங்க அப்பாயின்மெண்ட் போட்டது, ஓகேவா?
ம்
இவங்க சொல்கிறாங்க என்னென்னா, ஒரே ஒரு டாக்டர் பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் தான் இவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ம்
பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸில் 50 பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை புதுசாக ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு டாக்டரை போட்டுட்டு 24 ஹவர்ஸ் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண முடியும்? பிரைமரி ஹெல்த் சென்டர் வச்சுருக்கேங்கிறீங்களே, ஒரு டாக்டரை போட்டுட்டு 24 ஹவர்ஸ் சர்வீஸ் கொடுனா எப்படி கொடுக்கறது? ஒரு டாக்டர் எப்படி 24 மணி நேரம் வேலை பார்க்க முடியும்?
பாவம் அந்த மனுஷன்.
அந்த கேள்வியை கேட்குறாங்க, ஓகேவா? அடுத்தபடியாக அதிலே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 50 ஆரம்ப சுகாதார நிலையங்களோடு சேர்த்து கட்டண வார்டுகள் அதிகரிப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. கட்டண வார்டுகள் அதிகரிப்புங்கிறது எப்படி அரசு திட்டமாக இருக்க முடியும்? இதுதான் திராவிட மாடலா? காசு கொடுக்குறவனுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டும் காசு இல்லாதவனுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பது சமூக நீதி அரசுக்கான இலக்கணமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
இதுக்கு தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அப்புறம் எதுக்கு மெனக்கிட்டு ஜிஹெச்லையும் போய் காசு கொடுத்து மெடிசன் இது பார்க்கணும்?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவுட் பேஷண்ட்ஸ் பிரச்சனை கிடையாது, அதுக்கு வந்து அதில் லஞ்சம் வாங்குறதுங்கிறது ஓகே, கவர்மெண்ட் அங்கே ஃபீஸ் வாங்குறது இல்லை, மினிமல் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்கேனு, எக்ஸ்ரே அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் அந்த டிவைஸோடைய ஃபங்க்ஷனிங் காஸ்ட்டுக்காக மட்டும் வாங்குறாங்க.
ம் ஆ ஆமாம். ம்
அது போக அங்கே இன்பேஷன்ஸ் இருக்காங்கல்ல, தங்க வைக்கப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து காசு ஃப்ரீ அப்படின்னா ஒரு பெரிய ஹாலில் ஒரு 50 பேர், 50 பெட்டு இல்லை 20 பெட்டு, அந்த ஹால் சைஸை பொறுத்து அது ஓப்பனாக இருக்கும், ஓகேவா?
ம் ம்
அங்கே வந்து இருக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் ரூம்ஸ் அலோகேட் பண்ணுறீங்க அப்படின்னா ரூம்ஸுக்கு வந்து 3 டைப் ஆஃப் சார்ஜஸ் வாங்குறாங்களாம், ஓகேவா?
ம்
ஒன்று வந்து மினிமம் சார்ஜஸ் வந்து என்னென்னா, ஒரு ரூமில் அது அமௌண்ட் எக்ஸாக்டாக தெரியல, 4 பேர் அந்த ரூம், ஒரு ரூமில் 4 பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு அது வந்து மினிமம் ஃபஸ்ட் கேட்டகரி. செகண்ட் கேட்டகரியில் 2 பேஷண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு ரூமுக்கு. தேர்டு கேட்டகரி வந்து அதுதான் வந்து ஹையஸ்ட்டு சார்ஜ் பண்ணுறாங்க, 900 per day charge பண்ணுறாங்க. அந்த 900 வந்து ஒரு பேஷண்ட்டு, அவங்களோட அட்டெண்டருக்கு ஒரு பெட்டு, இது வந்து 900 per day. அப்படிங்கும்போது 10 நாள் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னா 9,000 ரூபாய் வெறும் பெட்டு, அந்த ரூம் சார்ஜ் மட்டும்.
அவங்க இந்த சிடி ஸ்கேனு அது இதுன்னு எடுத்தாங்கன்னா சொல்லி முடிஞ்சு.
ஸோ அப்போது இது எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இவங்க திருப்பி திருப்பி வைக்கிறது மேன் பவர் ஷார்ட்டேஜ் இருக்குது, மேன் பவர் ஷார்ட்டேஜ் இருக்குது, 24 ஹவர் சர்வீஸ் நீங்கள் எல்லா இடத்துக்கும் நீங்கள் சொல்லிக்கிறீங்க, ஆனால் டாக்டர் இருக்க மாட்டாங்க. மினிமம் 7 பேர் இல்லாமல் 24 ஹவர் சர்வீஸ் ரன் பண்ண முடியாது. அதனால் 3 ஷிஃப்ட்டு, 3 8 24. இன்றைக்கி ஷிஃப்ட்டு பார்க்குறவங்க நாளைக்கு அதே அப்போது வந்து நடுவில் ஒருத்தர் லீவ் போடுறாங்க, அது போக ஆஃப் வரும், அதெல்லாம் இருக்கும், எமர்ஜென்சி இதெல்லாம் கணக்கெடுத்தால் 7 பேர் இல்லாத இடத்துல 24 ஹவர் சர்வீஸ் ரன் பண்ணாதீங்க. ஒன்று 7 பேர் மினிமம் கொடுத்துட்டு 24 ஹவர்ஸ் சொல்லுங்கள், இல்லை 24 ஹவர்ஸ் ஷட் டவுன் பண்ணுங்கள், 12 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் அப்படின்னு நீங்கள் வைங்க, 24 ஹவர்ஸ் கொடுக்காதீங்க அப்படிங்கிறது திரு ராமலிங்கம் அவர்களுடைய விஷயமா இருக்குது. பட் அகெயின் அரசாங்கம் செவிசாய்க்குமா அப்படிங்கிற விஷயம் தெரியல.
பட் ஆனால் அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது தானே. ஒருத்தரை வச்சுக்கிட்டு இப்போது வந்து எப்படி 24 மணி நேரமும் அப்படிங்கிறது.
அண்மையில் கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி அரியலூரில் ஒரு மாணவர் இறந்து போனார். பிஜி ஸ்டூடெண்ட் தான். 36 மணி நேரம் கண்டினியூஸாக பார்த்து பார்த்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் ரூமுக்கு போகும்போது உடம்பு முடியாமல் அட்டாக் ஆகி இறந்துட்டார். ஒரு நாள் கருப்பு பேட்ச் அணிஞ்சு வேலை பார்த்தாங்க. ஸோ இவங்க அதை திருப்பி சொல்கிறாங்க, இப்படி வந்து 24 ஹவர் சர்வீஸ் அப்படிங்கிறது டாக்டர்ஸோடைய உயிருக்கு மட்டும் இல்லை, பேஷண்ட்ஸோட உயிருக்கும் ஆபத்து. இப்போ 24 ஹவர்ஸ் அவங்க டியூட்டி பார்க்குறாங்கும் போது அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, டயர்ட்னஸ் இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். அந்த பிரச்சனையோட அவங்க பேஷண்ட்ஸை டீல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்த பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணும்போது அவங்களுடைய உயிரும் ரிஸ்க்காக இருக்குது. அதனால் அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ், உடனே கான்ட்ராக்ட் பேசிஸ் போயிடுறாங்க. தனியார் மையத்தை நோக்கி, கான்ட்ராக்டுகளை நோக்கி அரசு கொண்டு போகிறதுங்கிறது எப்படின்னு தெரியல. மோடி அரசை வந்து நீங்கள் எதுக்கெடுத்தாலும் தனியாருக்கான அரசு, முதலாளிகளுக்கான அரசு, அம்பானி அதானிகளுக்கான அரசுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கிற கேள்வி இருக்குது. ஏன் இந்த கான்ட்ராக்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. சம்பளம் கொடுக்கறதுக்கு போதிய நிதி இல்லை, ஓகேவா? ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பர்மனெண்ட்டாக ஒரு ஸ்டாஃப் போட்டால் அவங்களுக்கு பென்ஷன், இஎஸ்ஐ, கிராஜுவிட்டின்னு ஏகப்பட்ட செட்டில்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கணும். ஆனால் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்னால் வெளியே போ அப்படின்னா முடிஞ்சிச்சு, 3 மாதம் கான்ட்ராக்டு முடிஞ்சிச்சு கிளம்பு அப்படின்னா கிளம்பிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கா. இதை விட முக்கியமான இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, அண்மையில் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு டீட்டெயில்டாக ஒரு ரிப்போர்ட் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி எடுத்தாங்க. இப்போது தமிழ்நாட்டில் யூஜி முடிக்கிறாங்கல்ல, யூஜி முடிச்ச உடனே 1 இயர் வந்து அவங்க கவர்மெண்ட் சர்வீஸ் பண்ணணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணால் அவங்களுக்கு வந்து பிஜியில் 50% வந்து ரிசர்வேஷன் உண்டு. அவங்களுக்கு வந்து பிஜி நீட் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அதில் வந்து 3% நினைக்கிறேன், 3% வந்து மார்க் கன்செஷன் உண்டு. மார்க் வந்து 3% எக்ஸ்ட்ரா போடுவாங்க. நீங்கள் வாங்கின மார்க் கூட ஒரு 3% போடுறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க பிஜி தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கும்போது ஸ்டைஃபன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? எவ்வளோ? 80,000லேருந்து அப் டு 80-90,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸ்டைஃபன்ஸ் கொடுத்து 3 வருஷத்துக்கு, 3 வருஷம், மூணாவது வருஷத்துலேருந்தே ஸ்டைஃபன்ஸ் கொடுத்து முடித்து அப்புறம் இத்தனை வருஷம் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கணுன்னு ஒரு பாண்டு போடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட் யூஜி படிக்கிறாங்க, ஒரு வருஷம் ட்ரைனிங் முடிக்கிறாங்க. ட்ரைனிங் முடித்த பிறகு திருப்பி பிஜி நீட் எழுதுறாங்க, அந்த ரிசர்வேஷன் வாங்கிக்கிறாங்க, மார்க் பெனிஃபிட்ஸ் வாங்கிக்கிறாங்க, ஸ்டைஃபன்ஸ் வாங்கி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாண்டு முடியறதுக்கு முன்னாடி பாண்டை கேன்சலும் பண்ணாமல், பாண்டை நீங்கள் முடியல, பாண்டுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணல, ஆஸ் பர் பாண்ட் நீங்கள் ஒர்க் பண்ணலன்னா 10 லட்சம் நீங்கள் வந்து ஃபைன் கட்டணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபைனையும் கட்டாமல் பாண்டு காலத்துக்கு இவங்க வந்து வேலையும் பார்க்காம அப்ஸ்காண்ட் ஆகிடுது. போயிட்டு ப்ரைவேட்டில் கிளினிக்கோ ஹாஸ்பிட்டல்ஸோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை பார்த்துக்கிறது, கவர்மெண்ட்டு இவங்களை வந்து கேள்வி கேட்கறது கிடையாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 100 கோடி ரூபாய் ஆண்டுக்கு அரசுக்கு இழப்பு ஏற்படுது இதனால் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. எடப்பாடி ஆட்சியிலையும் இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு, அவங்களும் கண்டுக்கலை. ஸ்டாலின் ஆட்சியிலும் இது நடந்துக்குது, கண்டுக்கலை. இன்னொன்று, அந்த அமௌண்ட்டு 10 லட்சம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? கவர்மெண்ட் காலேஜில் 50% ரிசர்வேஷன் அப்படிங்கும்போது ஃபீஸ் கம்மி, அதில் சில லட்சங்கள் இதுவாக அப் டு 80,000 மூணாவது வருஷம் படிக்கும்போது அப்படிங்கிறாங்க. நீ ஒரு 3 வருஷம் படிக்கிற அப்படின்னா மினிமம் நீ 50,000 ரூபா வச்சா கூட எவ்வளோ ஆச்சு? வருஷத்துக்கு 6 லட்சம், 3 வருஷத்துக்கு 18 லட்ச ரூபா. அப்போது சம்பாரித்த காசுலேருந்து ஒரு அமௌண்ட் அது மட்டும் கட்டினா பாண்டு முடிஞ்சு போச்சு.
சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, இவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு மாசு?
மாரத்தான் ஓட்டிக்கிட்டு இருந்தார்ல, இப்போவும் ஏன் நாளைக்கு மாரத்தான் வைங்க, உடனே வந்துடுவார், அத்தனை நிமிஷம் வந்துடுவார்.
இவ்வளோ பிரச்சனையை விட்டுவிட்டு இந்த காலையில் எங்கேயாவது பார்க்கில் வாக்கிங் போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்து இது பண்ணுறது, இந்த மாதிரி மாரத்தான் போகிறது, இப்படி வேலையை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு போல இப்போ.
உதயநிதி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வரைக்கும் போது படம் பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அதுவும் போச்சு. அதனால் இப்போ வேறு வழியில் வரலி மாரத்தான் மட்டும்தான். சுகாதாரத்துறை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே சிறந்த உதாரணம்.
சரி, இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, இவரை தாண்டி மேலே ஒருத்தர் இருக்காப்புல முதல்வர், அவருக்கு இதெல்லாம் போகாதா இந்த செய்தியெல்லாம்?
போனால் தானே அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். இது எதிர்கட்சிகளோட சதி, காழ்ப்புணர்ச்சியோட பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எனக்கு வன்மம், அதனால தான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன தெரியுமா, இது நம்ம கூட இல்லை, திமுக காரன் தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, வாசு மேலே வன்மத்தில் திமுக காரன் இருக்கான் அப்படின்ட்டுன்னு. பாவம் படித்த ஒரு டாக்டர் ஒருத்தர் சும்மா இருக்கார், எம்எல்ஏவா, அவர் காசு கொடுத்து பேச சொல்லிருக்காரு அப்படின்னு. இப்போவும் வந்து இப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கீழே வந்து அந்த டாக்டரை போட்டு அவர் எவ்வளோ காசு கொடுத்தாருன்னு கேட்பாங்க, நீ எவ்வளோ வாங்கின அப்படின்னு நம்ம 2 பேர்த்த கேட்பாங்க. ஓகேவா?
உட்கட்சி பூசலா அப்போ?
உட்கட்சி பூசலாம் இல்லை, அவரோட நிர்வாக திறமையின்மையை சமாளிக்கிறதுக்கு பழிய தூக்கி அங்கே போட்டுறது. அது வந்து அவரு பண்ணுறது தலைவரே அப்படின்னு போட்டோம்னா முடிஞ்சு போச்சுல, தப்பு தப்பு அப்படின்றாங்க உடனே.
ரைட். ஆக மொத்தம் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது எல்லாம். பார்ப்போம் இதுக்கப்புறமாவது மாறுமா, இல்லை இந்த லட்சணத்திலே தான் இருக்குதுன்னா மக்கள் உயிர் என்னத்துக்காக வருது?
பார்ப்போம் நடக்குது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.